குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய கார்த்திகை மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துளாராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சியாகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் துளாராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்குள்ளேயே உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தில் இருக்காருங்க. முதல்ல உங்களுடைய ராசிநாதன் பலம் அடைகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மை. அதுக்கு முன்னாடி ப்ளஸ் மைனஸ் என்னமோ நடந்துட்டு போகுது, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ராசிநாதன் ராசியில் பலம் அடைகிறார், கண்டிப்பாக உங்களுக்கு இது 100% பாசிட்டிவ். ராசிக்கு இரண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் குடும்பஸ்தானாதிபதியும் பலம் அடைகிறார். விருச்சிக ராசியில செவ்வாய் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பலத்தில் இருக்கார். கூடவே புதன் பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்துல, கூடவே சூரியன் லாபாதிபதி இரண்டாம் இடத்துல. இந்த முக்கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கை ரொம்ப நல்லது. முக்கியமாக ராஜ கிரக சேர்க்கைன்னு சொல்லி தான் பதிவு இருக்கும். ராஜ கிரகங்கள் அப்படிங்கிறது சூரியனும் செவ்வாயும் உங்களுடைய லாபாதிபதியும் உங்களுடைய தனாதிபதியும் இணைந்து தனஸ்தானத்திலே இருக்கிறாங்க மாத தூக்கத்திலேயே. நான் புதன் மட்டும் வக்ரமாக இருக்கு. இப்போ இந்த சூரியன் செவ்வாய் இணைவினால என்ன மேஜிக் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். குரு உச்சமா இருக்குதுங்க, உச்ச வக்ரமாயிருக்குது, ரைட். ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, சிம்பிளா இந்த மாத துவக்கத்தில், அதாவது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்கார்.
அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கிரகம் புதன். கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி 23/11/2025 அன்னைக்கு ஆல்ரெடி வக்ரமாக இருக்கிற புதன் விருச்சிக ராசியிலேருந்து உங்கள் ராசியான துலா ராசிக்குள்ள வக்ர பயிற்சி ஆகுதுங்க. வக்ர பயிற்சி ஆகுது. கார்த்திகை 13 அன்னைக்கு நவம்பர் 29 அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடையுது. எகைன் டிசம்பர் 6 கார்த்திகை 20 அன்னைக்கு எகைன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ நவம்பர் 23 டிசம்பர் 6 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்கள் உங்கள் ராசிக்குள்ள புதன் இருக்குது. பாக்கியாதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ரைட்? அடுத்ததா சுக்கிர பகவான் உங்களோட ராசிநாதன் கார்த்திகை 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ராசிலேயே பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி நவம்பர் 26 உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி 7 கூடியவர் இருக்கிறாரு, 11 கூடியவர் இருக்கிறாரு. நல்ல விஷயம்தான், தப்பில்லை. ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம். 6ஆம் இடத்துல சனி இருந்து பெரிய லாபம் எல்லாம் ஒன்றும் இல்லை, பெரிய எதிர்ப்புகள் அழிவு இல்லை, வெற்றிகள் எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வரக்கூடிய நவம்பர் மாதம் 28ஆம் தேதி கார்த்திகை 12ஆம் தேதி சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார், சாரி வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி. ஃபைனலாக ஒரே ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சி இருக்குது, அது குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். என்னென்னா டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி கார்த்திகை 19ஆம் தேதி குரு ஆல்ரெடி உச்ச வக்ரமாக இருக்கு இல்லையா, பின்னோக்கி நகர்ந்து கடகத்திலேருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். மறுபடியும் பாக்கியத்துக்கே போயிடுறார். பாக்கியத்துக்கு போனதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை கிடைச்சிடுது. அடுத்ததாக செவ்வாய் டிசம்பர் 7ஆம் தேதி கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி. இந்த 7ஆம் அதிபதி 3க்கு போனதுக்கப்புறம் தான் பஞ்சாயத்து இருக்குது மாத இறுதியில். என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வரும். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கணும், அல்லது அந்த கிரகங்களுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம்னு தசாபுத்தி நடத்தணும். ஸோ அப்படி இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய பலன் அப்படியே நடக்கும், நன்மையோ தீமையோ அப்படியே நடக்கும். அந்த தசாபுத்திகள் இல்லாத பட்சத்தில் அதே மாதிரியான பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆனால் வாழ்வியல் சூழலில் அது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தாது. நடக்கிறது நடக்காமல் போகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதிங்க. வெற்றிகளை தரக்கூடிய கிரகம். அதிகமாக ஆசைப்படும் போது அது பெரிய ஆபத்தையும் தரக்கூடிய கிரகம். ஏன்னா பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானத்தின் அதிபதியாக அவர் வருவார்.
அவர் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல பேச்சில் பட்டாசு வெடிக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர் வந்து பேசினார்னா கடகடன்னு யார் என்ன சொன்னாலும் இவர் பேச்சுக்கு அடிமையாயிடுவாங்க, அவருடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்குது, அவர் வந்து பேசினா அந்த காரியம் நடந்துடும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அதுபோல் உங்களுடைய பேச்சு மாறப்போகிறது. குடும்பத்தில் ஒரு நபருக்கு நல்லதொரு உத்தியோகமோ வேலையோ அமைப்புகளோ ஏதாவது ஒன்று நடக்க போகுது. குடும்ப வளர்ச்சி பாதையை நோக்கி செல்வதற்குண்டான ஒரு ஆணிவேராக இந்த மாதம் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உடனே இந்த மாதமே நீங்கள் உங்கள் ஃபேமிலி டெவலப் ஆகிடுமானா கிடையாது. ஆனால் இந்த மாதம் ஃபேமிலி டெவலப் ஆகிறதுக்கு உண்டான முக்கியமான அம்சங்கள், ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலாம், ஒருத்தருக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அந்த பிஸ்னஸ் நல்ல குரோத்தில் கொண்டு வர முடியும், வருமானம் இரட்டிப்பாகும். என்ன இந்த காலகட்டம் கையில் இவ்வளோ காசு பணம் இருக்குது, இவ்வளோ சேவிங்ஸ் இருக்குது, இவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறத வெளியில் சொல்லாமல் இருக்கணும். நம்ம ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதம் பேசிடுவோம். உணர்ச்சி வசப்பட்டு கைக்கு வரக்கூடிய லாபங்களை, அடுத்து நடக்கக்கூடிய இதுவரை கிடைத்த வெற்றிகளை, இதுவரை சேமித்த சேமிப்புகளை உணர்ச்சி வசப்பட்டு யாருக்கிட்ட சொல்லக்கூடாது அவங்ககிட்ட பேசிடுவோம். வெளிப்பார்வைக்கு அனைவரும் நல்லவர்களே, மனதினுள் ஆயிரம் கெட்ட எண்ணங்கள் இருக்கும். வெளிப்பார்வைக்கு அனைவரும் நல்லவர்களே. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ துலாத்துக்கு நாவடக்கம் அவசியம். ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது மிக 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 அவசியமான ஒன்றாக இருக்கிறது. உண்மையை பேசுவோம். 2-11 தொடர்பு உண்மையான வார்த்தைகள் தான் வரும். எது நடந்ததோ அதை தான் சொல்லுவோம். இல்லாத பொல்லாத விஷயத்தை என்னைக்கும் பேச மாட்டோம். ஸோ அப்போ 2ஆம் அதிபதி ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் 11ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்தோட தொடர்புகிறது அப்படிதான். அதே போல் நம்மளுடைய சமய நல்லிலக்கங்களை, நம்மளுடைய சமயப்பற்ற நம்மளுடைய சமூகத்தினர் செய்யக்கூடிய அந்த சில சீர் சடங்குகளை மையப்படுத்தி பேசுவோம். ஸோ அது கொஞ்சம் நம்ம உடம்புல இருந்து நம்மளுடைய பேச்சிலிருந்து கொஞ்சம் அதிகமாக வெளிப்படும். எல்லா இடத்துலையும் அது ஆரோக்கியமான பேச்சுவார்த்தையாக இருக்காது, கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறது சொல்லுது. எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைப்போம். எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க இந்த மாதம் முழுக்க. பொருளாதாரத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த சிரமங்கள் இல்லாமல் கொஞ்சம் ஸ்மூத்தராக போகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளால் நீங்கி கொஞ்சம் மகிழ்ச்சியான அமைப்புகளை ஏற்படுத்துது. அதிக லாபத்தை எதிர்பார்க்க வேண்டாம், கிடைக்கிறத சேமித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு போயிட்டீங்கன்னா ரொம்ப திருப்தியான ஒரு மன வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப லாபம் எதிர்பார்த்தீங்க, ரொம்ப மனைவி கிட்டயோ கணவன் கிட்டயோ எதிர்பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகளை நிராசையாக்கிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா துலா ராசியில் பிறந்துட்டாச்சு, துலா லக்னத்தில் பிறந்துட்டாச்சு அப்படின்னாவே வந்து ஆசைகள் நிறைவேறும் போது அதற்கான பாதக செயலும் கூடவே நடக்குது. ஸோ ஆசைப்படாமல் இருக்கும்போது வேணுங்கிறது வேணுங்கிறாப்படி கிடச்சிட்டே இருக்குது. ஓவர் ஆசைப்பட்டோம்னா பாதிப்பில் தான் போய் முடியுது. சரிங்களா? சரலக்கணங்களுக்கு இது ஒரு எழுதப்படாத விதி. ஸோ அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டால் போதுமானது. பேச்சை குறைச்சிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. மேல் மூத்த அதிகாரிகள் மூலமாகவும் தாய்மாமன் வழியிலையும் சின்ன சின்னதான சங்கடங்கள் வந்து நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே நேரத்தில் சித்தப்பா, மூத்த சகோதரம், பாலிய நண்பர்கள் மூலமாக பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைக்க, அவர்கள் மூலமாக காசு பண விஷயங்களில் ஒரு டெவலப்மெண்ட் குரோத்து, அவங்க காசு பணம் கையில் கொடுக்கலினாலும் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஸோ அது நல்லபடியாக இருக்குது. இந்த காலகட்டங்கள் தான் பெண்களுக்கு அல்ல இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கன்னத்துலேயோ மூக்கில் நெத்தியில் அந்த பிம்பிள்ஸ் வர்றது, கட்டிகள் மாதிரி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது. நல்ல பேச்சு வன்மை உண்டு. பெரிய பெரிய திட்டங்களை ஈஸியாக செய்து காட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மற்றவங்களுக்கு விதைச்சிருவீங்க இந்த காலகட்டம். என்ன இங்கே ஒரு மைனஸ் அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல சூரியன் வந்து 11 குடியராய் நின்னுட்டார் அப்படின்னா நம்மளை குத்துறான், நம்மளுக்கு எதிர்ப்பாக நிற்கிறான், நம்மளுக்கு விரோதியாவன், நம்மளுக்கு துரோகம் பண்ணுறான் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கூட நம்ம அவங்களுக்கு கருணையாக தான் நடத்துவோம். அவங்கள பாவம் அப்படின்னு தான் நினைப்போம். அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். ஸோ அந்த மனநிலைமை இந்த மாதம் உங்களிடம் உள்ளது. ஏமாந்துடாதீங்க. துரோகிகள் ஏமாற்ற காத்திருக்கிறார்கள், ஏமாந்துடாதீங்க. ஏன்னா 5ஆம் இடத்துல ராகு, அதனால அந்த வார்த்தையை சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி நம்புனீங்கன்னா பொருள் இழப்பை சந்திக்க வேண்டியது இருக்கும், அவ்வளவுதான். அதே போல் கண்ணு சம்மந்தமாக சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கண்ணில் தூசி விழுகிறதோ, இல்லை குச்சி ஏதாவது குத்திடுறதோ, இல்லை பூச்சி விழுகிறதோ அந்த மாதிரி இருக்குது. அப்போது 2 வீலர் ஓட்டும் போதும் 4 வீலர் ஓட்டும் போதும் நீங்கள் அந்த கூலர்ஸ் போட்டு ட்ரைவ் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதே போல் நம்ம படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், நம்ம பேசுகிற பேச்சு ஒன்றா இருக்கும், அதில் வரக்கூடிய வார்த்தைகள், நம்ம செயல்படக்கூடிய விதம் அப்படிங்கிறது பல மடங்கு வித்தியாசப்படும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அடுத்ததாக புதன் பகவான் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யார்? உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி, அவரே விரயத்தை தரக்கூடிய கிரகம். விரயாதிபதி ரெண்டில் இருக்கிறார் அப்படிங்கும்போது சிம்பிளாக விரயங்கள் 90% குறைக்கப்படும். செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய மனநிலைமையில் நீங்கள் இருப்பீர்கள் அப்படிங்கிறது சொல்லுது.
முதல் 7 நாட்கள் 2ஆம் இடத்துல, 9ஆம் அதிபதி 2ல் என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ, என்னென்னவெல்லாம் நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அத்தனையும் செஞ்சிருவீங்க. கார்த்திகை மாதம் 7ஆம், அதாவது நவம்பர் 23 வரைக்கும் ஒரு நல்ல சான்ஸ். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா டிசம்பர் 6லேருந்து அந்த சான்ஸ் எகைன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நினைச்ச காரியத்தை முதல் வாரத்திலையும் இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்திலையும் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது. நினைத்த காரியம் சக்ஸஸ் பண்ண முடியும் நம்மளால. சரிங்களா? நல்லா எப்படி சக்ஸஸ் பண்ணுறது அப்படின்னா, நல்ல பேச்சுவன்மை, எங்கே எதை பேசணும், எங்கே எதை பண்ணணும், எங்கே செல்வாக்கை சரியாக பயன்படுத்தணும், அந்த செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி நமக்கான வருமானத்தை அமைச்சுக்கிறது எப்படி, நமக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணுறது எப்படிங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக தெரியும், தெள்ள தெளிவாக தெரியும். சரிங்களா? அதே போல் இந்த பாட்டு பாடுறதுல, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறது, வக்கீலாக இருக்கிறவங்க, தன்னுடைய நாவை பயன்படுத்தி ஜீவனம் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த மாதம் கண்டிப்பாக நல்ல மாதமாகவே இருக்கும். முக்கியமாக மாத துவக்கத்திலையும் மாத இறுதியிலையும் எதிர்பார்க்காத அளவுக்கு பண வசதி கிடைப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது. உங்களுடைய நல்ல குணத்தை, நல்ல அப்ரோச்சை மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. யாருடைய மனசையும் காயப்படுத்தி பேசணும்னு நினைக்க மாட்டீங்க. அந்த சூரியனும் செவ்வாய் இருந்ததுன்னு வைங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுறதுனால மற்றவங்களை காயப்படுத்திடுவோம். எந்த டைம் பீரியட் அது நடக்கும்னா, நவம்பர் 23 டிசம்பர் 6 வரைக்கும் புதனுடைய ஆதிக்கம் 2ஆம் பாவத்தில் இல்லாத போது பேச்சுவார்த்தைகள்லாம் தாறுமாறாக இருக்கும். கோவப்பட்டு பேசுவோம், கொஞ்சம் நம்மளுடைய பேச்சில் ஈகோ தென்படும், நான் தான் அப்படிங்கிற தலகணம் தென்படும். சரிங்களா? கூட இருக்கிறவங்களுக்கு மதிக்க மாட்டோம், அதெல்லாம் இருக்கும். நம்மக்கிட்ட அடி பணிஞ்சிட்டாங்க, ஹெல்ப் பண்ண தம்பி, ஹெல்ப் பண்ண சாமின்னு வந்துட்டாங்க அப்படின்னா, அவங்க எதிரியாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க நல்ல வழி காட்டிட்டு தான் அனுப்பிச்சுடுவோம். ஈவன் சூரியனும் செவ்வாய் இருந்தால் கூட, புதன் இருக்கும்போது அதே மாதிரி ஹெல்ப் பண்ண தம்பின்னு வர்றாங்கன்னா அவன் உண்மையாகவே கஷ்டத்தில் இருக்கிறானா இல்லை நடிக்கிறானாங்கிறத அனலைஸ் பண்ணிடும். அப்போது நம்ம ஏமாறுற காலம் அப்படிங்கிறது நவம்பர் 23 டிசம்பர் 6 வரைக்கும். நடித்து கொண்டு வருபவர்களை கூட நம்பி விடுவோம் அப்படிங்கிறத சொல்லுது. பார்த்து சூதானமாக இருந்துக்குங்க. ஓகே. புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 9ஆம் அதிபதியாகி 2இல் இருப்பதால் எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக பேசி பழகி எல்லாத்துடைய ஆதரவையும் பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத சொல்லுது. நண்பர்கள் மூலம், சாரி நண்பர்கள்னு சொல்ல முடியாது, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கான ஆதாயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் புகழ் ஓங்கும் அளவுக்கு உங்களுடைய குழந்தைகள் நல்லபடியாக நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அதே நேரத்தில் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்காக சின்ன சின்ன செலவுகளை செய்ய வேண்டிய சூழலையும் சொல்கிறது.
குடும்பத்துக்காக சின்ன செலவு செய்யும் ஒன்று இல்லையா? குடும்பத்தில் சுபகாரியம் பேச்சுவார்த்தை நடக்கிறது பிடிக்கிறது ஏதாவது ஒன்று நடக்கும், அதுக்காக சின்ன சின்ன செலவுகளை செய்வோம் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் வந்து இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கான பிளானிங் எல்லாம் இருக்கும். மாத இறுதியில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது. ஸோ இதெல்லாம் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தினால நடக்கக்கூடிய சம்பவங்களாக இருக்குது. மாத இறுதியில் ரொம்ப சௌக்கியமாக இருப்பீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பார்த்து அனைவரும் வியப்பாங்க. அடுத்தது சுக்கிரன். முதல் 10 நாட்களுக்கு ராசி அதிபதி ராசியில் இருக்கிறாரு. முதல் 10 நாட்களுக்கு என்ன நடந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். What ever it is, உங்களால் அதை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறது சொல்லுது. அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து விருச்சிக ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார் இல்லையா? விருச்சிக ராசிக்குள்ளே சுக்கிரன் பயிற்சி ஆகும்போது என்னென்னா குடும்பத்தின் மீது அதிக பற்றுதல் ஏற்படும். இப்போது குடும்பம் தான் முக்கியம், கையில் இருக்கிற சேவிங்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு நினைப்போம். உங்களுடைய சமயத்தின் மீது, அதாவது நீங்கள் ஒரு சமூகத்தில் இருப்பீங்க, அந்த சமூகத்தின் மீது அதிக பற்றுதலை ஏற்படுத்தி தருகிறது. பேச்சால் அனைத்தையும் சாதிக்கலாம் என்ற உண்மையை புரிந்து கொள்வீர்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு இதுதான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? எதிர்பாராத நேரத்தில் உதவியாக கொடுத்த பணம், திரும்பி வராமல் இருக்கக்கூடிய பணம், அந்த எல்ஐசி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா, பிஎஃப் அமௌண்ட் இந்த மாதிரி எல்லாம் ரிட்ரீவ் பண்ண முடியாத ஒரு அமௌண்ட்டெல்லாம் இருக்குதுன்னா இந்த காலகட்டம் அதுக்கான முயற்சிகளை செய்தால் அந்த பணத்தை சீக்கிரமாக நம்ம வாங்கிடலாம். சரிங்களா? நம்மளுக்கு வரதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லி எதிர்பாராத அதிர்ஷ்டங்களில் இந்த காலகட்டம் பெற்றுத்தரும். அதே நேரத்தில் சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கண் சம்மந்தமான பாதிப்புகளும், முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கு கண் என்ன சொல்கிறது, கண் பார்வை மங்கி போவதோ இல்லை ஒரு கலரோ ரெண்டு கலரோ தெரியாமல் போவதற்கோ வாய்ப்புகளை சொல்கிறது. எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்தாலும், மன ரீதியாக எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் உடம்பு வலிமை இல்லாத மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். ரைட்டா? இழந்த பொருளாதாரம் திரும்ப பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை அந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார். வார்த்தையில் தடுமாற்றம் வராமல் பார்த்துக் கொள்வது நல்லது. இந்த சூரியனோடு இருக்கிறதுனால வார்த்தை தடுமாற்றம், அந்த வார்த்தையை சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. சுக்கிரனுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான மாதமாக இருக்கும். இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகன் தசாபுத்தி நடத்தினாலும் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை சந்திப்போம். அதுவும் ஒரு பெண்ணால, பெண்ணினுடைய ஆதரவால். சரி, இப்போ இந்த ராஜ கிரக சேர்க்கைன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ராஜ கிரக சேர்க்கை சூரியனும் செவ்வாயும் இணைவு, லாபாதிபதி அவரே ஏழுக்குடையவர், அவரே இரண்டாம் அதிபதி. நண்பர்கள் மூலமாகவும் கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மூலமாகவும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாகவும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் உங்களுடைய காரியங்கள் எந்த விதமான தங்கு தடையுமின்றி வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும். ஒரு பக்கம் லாபம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை கூட இருக்கணும், பாலிய நண்பரோ அல்லது கூட்டாளியோ கூட இருக்கணும், நீங்கள் இருக்கணும். நீங்கள் 3 பேரும் போய் ஒரு விஷயத்தை அட்டன் பண்ண போகிறீங்க, ஆனால் 3 பேரும் ஒன்றா போகணும், அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும்.
கண்டிப்பாக அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். இது எங்கன்னா இந்த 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 காலகட்டம் மட்டும் உங்களுக்கு நடக்காத விஷயத்தை கூட நடத்தி கொடுத்துரும். அது பொருளாதார ரீதியாக வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்காக, ரெண்டாவது வந்து குடும்பம் பிரிவினையிலிருந்துன்னா சேர்த்து வைக்கிறதுக்காக இது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபார்முலாவாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கும் பிரிந்த குடும்பத்தை சேர்த்துவதற்கும் சிம்பிளாக மகாலிங்கேஸ்வரர், திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஒரு முறை போயிட்டு வாங்க இந்த மாதத்தில், தப்பே கிடையாது. போக முடியலன்னா அவருக்காக காணிக்கை மட்டும் எடுத்து வைங்க. உங்கள் காரியம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் கூட போயிட்டு வாங்க. காணிக்கை எடுத்து வச்சா தினமும் அதுக்கு தூப தீபம் காட்டி வழிபாடு செய்து வீட்டில் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வரணும். சுத்தபத்தமாக இருக்கணும். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் ரெகுலராக செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக நடக்காது, பிடிக்காது, போகாது, வராதுன்னு பிடிக்கிற எல்லா காரியங்களும் ஜாதகத்தில் என்ன தடைதாமதங்கள் இருந்தாலும் பொருளாதார முன்னேற்றத்துக்காகவும் சொத்து பத்து சம்பந்தமான விஷயங்களுக்காகவும் பிரிந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் இந்த வழிபாட்டை செய்யும்போது உறுதியாக அந்த ராஜ கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு நல்லதொரு வெளிச்சத்தை ஏற்படுத்திடும், குடும்பத்தை சேர்த்து வச்சிடும். முதல் 20 நாட்களுக்கு தவறாமல் இந்த வழிபாட்டை செய்வது சாலச் சிறந்தது. மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு நாள் கூட மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆத்மாத்மா மனசுருகி மனதார அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய ரிசல்ட் கொடுத்துருக்கோம் சாமி. அதனால் அது வந்து ஜாதகத்தையும் தாண்டி கிரகங்களையும் தாண்டி இந்த வழிபாடு அப்படிங்கிறது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. என்னென்னா விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? மதி அப்படிங்கிறது என்ன? இந்த கோச்சாரம் தான், சந்திரன் தான். சரியா? பயன்படுத்திக்கோங்க. ஓகே, அடுத்த செவ்வாய் முதல் 20 நாட்கள் 21 நாட்கள் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். தென் மூன்றாம் இடத்துக்கு பிரயாணம் செய்ய இருக்கிறார். ரெண்டுல செவ்வாய் இருந்தால் எப்படி இருப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, கோபக்காரன், பேச்சில் கோபம் வரும், முன்கோபம், சரிங்களா? ஆனால் சொன்ன சொல் பழிக்குங்க, விளையாட்டில். ரெண்டில் செவ்வாய் இருந்து யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு அகேன்ஸ்ட் நீங்கள் நல்லா இருக்க மாட்டேன் அப்படின்னு சும்மா ஒரு பேச்சுக்கு பேசினா கூட அவங்களுக்கு அந்த பாதிப்பு, அந்த அந்த நெகட்டிவ் வைப் அவங்களை சுற்றிட்டே இருக்கும். அந்த அந்த வைப்பை கிரியேட் பண்ணுற கிரகமே செவ்வாய் தான், சரிங்களா? நல்ல வாக்கு பலிதம் உண்டு. நீதி, நேர்மை, நியாயம் போன்ற விஷயங்களில் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். அது பேச்சில் கூட வெளிப்படும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கு பிடிக்கும். நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சொல்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். உங்களை கூட கண்டுக்காமல் இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கராக பார்த்துக்கும். அதே நேரத்தில் கண் சம்பந்தமான பாதிப்புகள் உண்டாகுது. அதே போல் வந்து சாஸ்திர சம்பிரதாய விஷயங்கள் ஆர்வம், இன்ஜினியரிங் துறையில் இருக்கிறவங்க, எரிபொருள் துறையில் இருக்கிறவங்க, மெடிசன் துறையில் இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு குடுப்பனையான மாதமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒன்று சனச்சரவு வாக்குவாதங்கள் வந்து வந்து போயிட்டே இருக்கும். நமக்கு முன்னாடி தான் நம்ம வாய் கம்முன்னு இருக்காது, இருக்கிறத ஓப்பனாக பேசிடுவோம். ஓப்பனாக பேசாமல் இருக்கிற அளவுக்கு நம்ம நல்லா நல்லா இருப்போம் அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. பெருசாக இந்த மாதம் வேறு ஒரு நெகட்டிவும் கிடையாது. பேச்சில் மட்டும் கவனம், எல்லாத்தையும் ஓப்பனாக பேசாதீங்க சிம்பிளாக. மற்றபடி எல்லாமே சக்ஸஸ் தான். சரியா? மேலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னா அழகாக வீட்டு அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த வழிபாடை செய்யுங்க, போதுமானது. மேலும் உங்களுக்கு நன்மை எல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.